தெக்குத்தி சிங்கமடா முத்துராமலிங்கமடா, தெக்குத்தி சிங்கமடா முத்துராமலிங்கமடா.
பார்த்தா காளை மாடு நம்மள விரட்டாது, அது வெறும் ஒரு பொய். ஓகே.
ஓ தள்ளிடு தள்ளிடு. இதில் தான் மாடை கட்டுவாங்க. இங்கே பாரு,
ஆமா, அஞ்சு அஞ்சு.
பாய் சொல்லுங்க. இங்கே பாரு, பாய் சொல்லிருங்க. ஓடு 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 ஓடு.
பசும் பொண்ணு தங்கமடா, எக்குலத்தோருக்கும் சொந்தமடா. பசும் பொண்ணு தங்கமடா, எக்குலத்தோருக்கும் சொந்தமடா. மத்ததெல்லாம் தள்ளு, அந்த பேரை மட்டும் சொல்லு. வீரத்தோட நில்லு, இங்க எதிர்ப்பது யார் சொல்லு. தெக்கு தீ சிங்கமடா முத்து ராமலிங்கமடா.
44வது வார்டில் வெற்றி பெற்று இங்கே வருகை அருமை மச்சான் மாயழகு அவர்களை கீழத்தூவல் கிராம பொதுமக்கள் சார்பிலும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் சார்பிலும் வருகை வருகை என்று வரவேற்று
போலீஸ் எதுக்கு வீடியோ எடுத்து?
ம், இங்கே பாருங்க, போதுமா?
சென்னையில் சிங்கப்பூர் வாழும் கீழத்தூவல் மண்ணின் மைந்தர்கள் தேவர் சிலை முன்பாக அமைந்திருக்கும் கல்யாண அந்த மாட்டுக்காரங்க வளர்ந்துட்டு அந்த மாட்டை அப்படியே பிடிச்சு வச்சுக்கோங்கப்பா.
ம்,
அவங்க வந்த பிறகு அவங்க கையில ஒப்படைக்கணும்.
அது தெரியல.
அப்பதான் அது சீக்கிரமா நமக்கு டைம் கிடைக்கும்.
விளையாடுறது.
அதை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகின்றோம்.
போதும் அபி.